வணக்கம் ஜோதிட நண்பர்களே எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான கேது பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள் ராகு பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாற போகிறார் நவ கிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள் இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும் இந்த ராகு கேது கிரகங்கள் பதினெட்டு மாதங்கள் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த கேது பயிற்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் விருச்சகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் நான்காம் வீட்டுக்கும் கேது பகவான் பத்தாம் வீட்டுக்கும் பயிற்சியாக போகிறாங்க ராகு பகவானால் வலுப்பெறும் வீடுகள் பார்க்கும் போது இரண்டாம் வீடு மற்றும் ஆறாம் வீடு கேது பகவானால் வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது எட்டாம் வீடு மற்றும் பனிரெண்டாம் வீடு இந்த ராக கேது பயிற்சிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக முன்னேற்றத்தை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் தகவல் தொழில்நுட்ப துறையில அதிக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உருவாக கூடும் வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தகுந்த வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் மேல் அதிகாரிகளோட பாராட்டுகளாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா விருச்சிகராட்சிக்காரர்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக கூடும் சொல்லலாம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சவால்கள் இருந்தாலும் அதிக வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக கூடும் உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம் வாய்ப்புகளும் உருவாக கூடும் தொழில் துறையில ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சுய தொழில் தொடங்குறதுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம் இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணங்களில் மாற்றங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் முதலீடுகளை எந்த அளவுக்கு நீங்க செய்யறீங்களோ அதுக்கேற்ற வருமானங்களை இந்த காலகட்டம் விருச்சிகராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு முதலீடுகளை செஞ்சுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் பழைய முதலீடுகள்னால இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாக கண்டிப்பாகவே இருக்குது வங்கியிலிருந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே விருச்சிகராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் செலவுகளை நீங்கள் கண்டிப்பாகவே கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லிடலாம் ஏன் பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொத்துக்கள் முதலீடுகள் செய்யும் போது உங்களுக்கு அதிக லாபங்களை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் குடும்ப நபர்களுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை இந்த காலகட்டம் நீங்க வாங்கி போடுவீங்கன்னு சொல்லலாம் குடும்பத்துக்கான செலவுகளும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு நிதி நிலைங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடும் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்க கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உருவாக கூடும் சொல்லலாம் இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்க தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை கண்டிப்பாகவே ஈடுபடணும் சொல்லலாம் உணவு பழக்கங்களை சீர்திருத்திக்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாகவே நீங்க கூடும் சொல்லலாம் அதே போல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு தியானம் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் ஆன்மீக பயணங்கள்னால உங்களுக்கு நன்மைகள் அளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம் ஆன்மீக புத்தங்களை இந்த காலகட்டம் நீங்க அதிகமாகவே படிச்சுக்கிட்டு வருவீங்க புனித தலங்களுக்கு சென்று வர்றதுனால உங்களுக்கு அதிக நன்மைகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உருவாக கூடும் அதனால உங்களுக்கு மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகவே வரும் சொல்லலாம் புதிய வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் புதிய துறையில உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் கண்டிப்பாகவே இருக்கு கைத்தறி மற்றும் கைவினை பொருட்கள் செய்யறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாகவே அமையக்கூடும் சொல்லலாம் அதனால உங்களுக்கு பொருள் வரவுகள் இந்த காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு புதிய மொழிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு உருவாக கூடும் சொல்லலாம் கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாக கூடும் சொல்லலாம் பாரம்பரிய தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் குல தெய்வங்களை எந்த அளவுக்கு நீங்க வணங்கிட்டு வரீங்களோ அதுக்கு ஏற்ற நன்மைகளை இந்த காலகட்டம் நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் அதே போல உங்களுடைய முன்னோர்களை வணங்கிட்டு வரும்போது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்க அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் பைனான்ஸ் துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக கூடும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சில சவால்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கும் அதே போல காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொய்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாக கூடும் சொல்லலாம் பழைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி கொடுக்கற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் விரச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக கூடும் அதே போல குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் திருமண வரனுக்காக காத்துக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்யும் போது திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அதே போல குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் இருக்கும் நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம்ங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் குழந்தைகளின் கல்விக்காக இந்த காலகட்டம் நிறைய முதலீடுகளை கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க அதனால லாபங்களையும் நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் விளையாட்டு துறையில இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் பயணங்கள்னால விளையாட்டுத்துறையில் இருக்கிற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் போட்டி தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் கலை மற்றும் பாரம்பரிய கல்வி கற்கும் மாணவர்களுக்கெல்லாம் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளாக அதிகமாகவே இருக்குது எதிர்கால திட்டமிடுதல் இந்த காலகட்டம் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம் பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு நண்பர்களின் வட்டம் விரிவரையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது சமூக சேவையில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு சமூகத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெயர் அதிகமாகவே உருவாகும் சொல்லலாம் மற்றவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் பழைய நண்பர்கள் உங்ககிட்ட வந்து மீண்டும் சேர்வக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் கலாச்சார நிகழ்ச்சியில நீங்க பங்கேற்க கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் திடீர் பயணங்கள்னால உங்களுக்கு அதிக நன்மைகளை இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் வெளிநாட்டு பயணங்கள்னால அதிக நன்மைகளும் இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம் பொதுவாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு நிதி நிலையில திட்டமிடுதல்ங்கிறது கண்டிப்பாகவே அவசியமாக தேவைப்படும் சொல்லலாம் புதிய கடன்களை நீங்க வாங்குறதும் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சேமிப்பு போன்ற விஷயங்கள்ல நீங்க திட்டமிடுதல் இந்த காலகட்டம் அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு ஆடம்பரமான செலவுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் சுப செலவுகளும் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு முதலீடுகள் சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு செலவுகள் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உருவாகிட்டு வரும் பொதுவாகவே ராக ேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே நீங்க எதிர்பார்க்க முடியும் சொல்லலாம் உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும் நிதிநிலை மேம்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் மனதளவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்க அதிக கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்